அனைவருக்கும் வணக்கம். Important industrial regions in India, இந்தியாவில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸ் பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ரொம்ப குறைவானது தான், அதனால் ரொம்ப நேரம் வந்து கிளாஸ் போகாது. ஸோ பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரே ஒரு மேப் தான். அந்த ஒரு மேப்பை வச்சே நாம் என்னென்ன இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். முதல்ல இண்டஸ்ட்ரியல் ரீஜன்னா என்னென்னு பார்த்துருப்போம். இண்டஸ்ட்ரியல் ரீஜன் அப்படிங்கிறது ஒரு geographical area with a large number of industries and factories. Industrial ஏரியான்னு சொல்லுவாங்க. சிம்பிளான ஒரு விஷயம், எந்த இடத்துல ஃபேக்ட்ரியானது அதிகமாக இருக்குதோ அதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு சொல்லுவாங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா என்னென்ன, அங்கே குடியிருப்பு பகுதியில் அதிகமாக இருக்கிறதுனால அது ரெசிடென்ஷியல் ரீஜன் சொல்லுவாங்க. ஸ்கூல் ரீஜன்னா ஸ்கூல் அதிகமாக இருக்கும், ஹோட்டல் ரீஜன்னா ஹோட்டல் அதிகமாக இருக்கும். ஸோ அதுபோல் இண்டஸ்ட்ரியல் தொழில் நகரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாஸ் என்னென்ன அதை குறித்து தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இப்படி இந்த இண்டஸ்ட்ரியல் ரீஜன் அதிகமாக இருக்கிற இடத்துல என்னென்ன பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எக்கனாமிக் அங்கே அதிகமாக இருக்கும், எக்கனாமிக் க்ரோத் அதிகமாக இருக்கும், ஹை லெவல் ஆஃப் எக்ஸ்போர்ட் அங்கே அதிகமாக இருக்கும், ஏற்றுமதி அதிகமாக இருக்கும், ஃபேவரபிள் லொக்கேஷன்ஸ் இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போது பெங்களூர் கூடிய டெக்னோ பார்க் சொல்ல ஐடி பார்க்லாம் இருக்கு இல்லையா, முன்னாடி வந்து அது சென்னையில் வர மாதிரி தான் இருந்தது. அது என்ன பண்ணாங்க, ஒரு அரசியல் பொலிட்டிஷியன்ஸ் ரீசன்ஸ் காரணமாக அதை பெங்களூருக்கு வந்து கொண்டு போனாங்க. ஏன் வந்து பெங்களூர் கொண்டு போனாங்க? இங்கே சென்னையிலே இருக்கும்போது சீ வசதி நம்ம அதிகமாக இருக்கும், சீ போர்ட் அதிகமாக இருக்கும், கப்பல் வசதி மூலமாக நம்ம வெளிநாடுகளுக்கு போக முடியும், ஏர்போர்ட் வசதி இருக்குது. இப்படி நிறைய காரணங்களுக்காக சென்னையில் கொண்டு வரதான் பிளானாக இருந்தது. அதன் பிறகு அது என்னாச்சு, பெங்களூருக்கு வந்து போகிற மாதிரி ஆச்சு. ஸோ அதன் பிறகு ஹைவே வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ண ஆரம்பித்தாங்க, நிறைய ஃபெசிலிட்டியை அதன் பிறகு வந்து ஸோ பெங்களூருக்காக கொண்டு வர ஆரம்பித்தாங்க. ஸோ பெங்களூரை விட சென்னையானது இன்னும் ஒரு ஃபேவரபிள் லொக்கேஷன்ஸாக இருந்திருக்கும். ஸோ அதை பெங்களூர் ஷிஃப்ட் பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு இடங்கள்ல அந்த துறை சார்ந்து எங்கே ஃபேவரபுளாக இருக்குமோ அந்த இடங்களில் தான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ரீஜனாக வந்து அதை அமைக்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், சரிங்களா? சரி, இப்போ நாம என்னென்ன இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். So Mumbai to Pune industrial region, Mumbai to Pune industrial region நமக்கு பார்த்தோன்னே தெரியும், மேப்பிங்கில் வரலாம், இந்த மாதிரி கேள்வி வரலாம். ஸோ மும்பை பூனே பெல்ட்டுன்றது ஸோ இந்த ஏரியாவில் இருக்குங்க, இந்த ஏரியாவில் தான் இந்த ரீஜன் இருக்குது. இது வந்து மகாராஷ்டிராவில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ மகாராஷ்டிரா ரீஜனில் லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து என்னென்ன சிட்டிஸ் வந்து இது ஆக்குபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது மும்பை, பூனே, நாசிக், அவுரங்காபாத். இதுவும் எக்ஸாம்ஸில் கேள்வி வரலாம். மும்பை டு பூனே இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸில் எந்தெந்த சிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி கேள்வி வரும். அதே போல் இது எந்த துறை சார்ந்த மேனுஃபேக்சரிங் இருக்குன்னு பார்க்கும்போது automobile manufacturing, information technology, paramedical industries எல்லாம் வந்து இந்த மும்பை டு பூனே இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸில் இருக்கக்கூடிய தொழில் நகரங்கள். அடுத்தது கொல்கத்தா ஹூக்ளி இண்டஸ்ட்ரியல் ரீஜன், இது வந்து கொல்கத்தாவில் இருக்குது. ஸோ இங்கே கொல்கத்தா ஹூக்ளி பெல்ட்டில் கொல்கத்தாவில் இருக்குது. கொல்கத்தா, ஹவுரா, ஹல்தியா இதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள், ப்ராமினன்ட் சிட்டிஸ். இது வந்து jute mills, steel plants and chemical இண்டஸ்ட்ரீஸ்லாம் இங்கே அதிகமாக இருக்கும். ஜூட்னா என்ன, சணல் உற்பத்திலாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சணல் பொருட்களை உற்பத்தி இதெல்லாம் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். எஃகு உற்பத்தி பண்ணுற பிளான்ட்ஸு, கெமிக்கல்ஸ்லாம் வந்து இந்த இடங்கள்ல அதிகமாக வந்து உற்பத்தி செய்வாங்க. அடுத்தது Ahmedabad Vadodara industrial region. அகமதாபாத்னாலே நம்மளுக்கு குஜராத்னு ஞாபகம் வந்துடும். ஸோ குஜராத் ரீஜனில் இந்த வடோதரா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இண்டஸ்ட்ரியல் ரீஜன் இருக்குது. இங்கே பெட்ரோகெமிக்கல், டெக்ஸ்டைல், இண்டஸ்ட்ரியல், இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இங்கே இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ். அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய ப்ராமினென்ட்டான ரெண்டு சிட்டிஸ்னால் அகமதாபாத்தும் வடோதராவும் வந்து சொல்லலாம். அடுத்தது Madurai Coimbatore Bangalore industrial region. So பாருங்க சாருங்க, இது வந்து தமிழ்நாடா. ஸோ இங்கே கோயம்புத்தூர், அதன் பிறகு மதுரை கோயம்புத்தூர், அதன் பிறகு பெங்களூர், இந்த ஏரியாங்க. இந்த ஏரியா கூட region Tamil Nadu and Karnataka spanning across. So இப்படி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் இந்த இண்டஸ்ட்ரியல் ரீஜன் இருக்குது. இது வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்புங்க. இங்கே உற்பத்தி பொருட்கள் தான் வந்து அதிகமாக இருக்கும். என்னென்ன உற்பத்தி பொருட்கள் பார்க்கும்போது டெக்ஸ்டைல்ஸ், ஆட்டோமொபைல், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ்லாம் இந்த ஏரியாக்களில் அதிகமாக இருக்கும். அடுத்தது சோட்டா நகர் இண்டஸ்ட்ரியல் ரீஜன் பார்க்கும்போது இது ஜார்க்கண்டில் இருக்குது. இது மினரல் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸுங்க. இங்கே தாது கனிமங்கள், தாது பொருட்கள்லாம் இங்கே அதிகமாக இருக்கும். என்னென்ன தாது பொருட்கள்லாம் இருக்கும்? Coal, iron ore, mica, bauxite, steel ரிசர்வ்லாம் இங்கே அதிகமாக இருக்கும். என்னென்ன சிட்டிஸ் இங்கே அதிகமாக இருக்கும்? ஜம்ஷெத்பூர், பக்கோரா, தன்பாத். இந்த ஜம்ஷெத்பூர்லாம் வந்து இன்ஜினியரிங் பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஜம்ஷெத்பூரில் வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம நியூஸ்லாம் அடிக்கடி பார்த்துருப்போம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் சொல்லலாம். ஜேபிடி சோட்டா நாக்பூர்னு பார்க்கும்போது ஜேபிடி சிட்டிஸ் எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். இதெல்லாம் வந்து இங்கே முக்கியமாக இருக்கக்கூடிய ரீஜன்ஸ். சோட்டா நகர் பிளாட்டியூ. அதன் பிறகு ஆக்ரா, டெல்லி, கல்கா, ஷரன்பூர் இண்டஸ்ட்ரியல் ரீஜியன். இது வந்து நதர்ன் இந்தியாவில் இருக்குங்க. இதுதான் நதர்ன் இந்தியாவில் இருக்குது. லெதர் கோஸ்ட், டெக்ஸ்டைல்ஸ், ஹேண்டிகிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இங்கே அதிகமாக இருக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். இந்த நார்த்தன் இந்தியாவில் ஆக்ரா, டெல்லிலாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள். இது பாருங்க, historical significance and vibrant industrial activity. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும், வைப்ரண்டாக ஒரு லெதர் குட்ஸ் ஆகட்டும், டெக்ஸ்டைல்ஸ் ஆகட்டும், ஹேண்டிகிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், இதில் <coughs> சாரி இந்த பொருட்கள்லாம் அங்கே ஒரு வைப்ரண்ட் கலரில் ஒரு கலவையான ஒரு பலவிதமான ஒரு வைப்ரண்ட் லுக்கோடு இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் இங்கே இந்த ஏரியாக்களில் அதிகமாக இருக்கும். அது பிறகு விசாகப்பட்டினம், குண்டூர், விசாகப்பட்டினம், குண்டூர் இந்த ஏரியாங்க பாருங்க, சீ போர்ட்டாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா இடங்களுமே பாருங்க, மோஸ்ட்லி எல்லாமே சீ சார்ந்தா இருக்குது பாருங்க, கடல் சார்ந்ததாக இருக்குதா. ஸோ கடைசியாக பார்ப்போம். இந்த விசாகப்பட்டினம் குண்டூர் ரீஜன் அப்படிங்கிறது ஆந்திரா பிரதேசில் இருக்குது. இது வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இது ஒரு நேச்சுரலான ஒரு ஹார்பர் இருக்கும், இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு துறைமுகங்க இது. இங்கே வந்து ஷிப் பில்டிங் நடக்கும், பெட்ரோ கெமிக்கல்ஸ் இருக்கும், பேராமெடிக்கல்ஸ் இருந்து இங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அதே போல் இங்கே அக்ரிகல்ச்சர் ப்ராசஸிங் இங்கே இருக்கும். இது பாருங்க, இங்கே ஸ்பைசஸ் அண்டு டொபோக்கோ வந்து இங்கே அதிகமாக இருக்கும். ஸோ குண்டூர் காரம்னு ஒரு படம் கூட வந்துருக்கும் மகேஷ் பாபுது. ஸோ குண்டூர் காரம்னா என்ன, ஸ்பைசஸ், இந்த ரெட் சில்லிஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த குண்டூர் காரம் அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் வரும். இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய விவசாயம், இந்த இண்டஸ்ட்ரி சார்ந்த பொருட்கள்.
அடுத்தது கொல்லம் திருவனந்தபுரம் ரீஜன். இது பேர் கேட்டவுடனே உங்களுக்கு கேரளான்னு உங்களுக்கு ஞாபகத்து வந்துடும். கொல்லம் இந்த ஏரியா வந்து கேரளாவில் இருக்குது. இது வந்து பாருங்கள், சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவோட சதர்ன் பார்ட்டில் இருக்குது, கேபிட்டல் சிட்டி. சரிங்களா? இங்கே information technology parks, education institution, research centres இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஏரியாக்கள். என்னென்ன இருக்கும்? IT sector சார்ந்து தான், அதாவது மூளைக்கு வேலை தரக்கூடிய இடங்கள்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. மேனுஃபேக்சரிங் சார்ந்து எதுவும் காண பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. கொல்லம் is renowned for, கேரளாவில் இதெல்லாம் இருக்குது. கொல்லம்ல கேஷ்யூ ப்ராசஸிங், இந்த முந்திரி பருப்புலாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து அது பிறகு கோயர் இண்டஸ்ட்ரீஸ், கோயர்னா வந்து கயிறு தயாரிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து இந்த கொல்லம்ல வந்துருக்காங்க. பாருங்க, திருவனந்தபுரம் அப்படிங்கிறது கேரளாவுடைய கேபிட்டலுங்க. இந்த கேபிட்டலில் இன்ஃபர்மேஷன் சார்ந்து எஜுகேஷன் சார்ந்து இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. கொல்லம்ல கேஷ்யூ ப்ராசஸிங்கும் கோயர் சார்ந்து, அதாவது கயிறு தயாரிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸும் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, எல்லா இடங்களுமே போர்ட் வசதி கொண்ட இடங்களாக தான் இருக்கும். இந்த மேனுஃபேக்சரிங் சார்ந்த இடங்கள்லாம் நீங்கள் பாருங்கள், இந்த போர்ட் வசதியில் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஷிப்பிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இங்கே கோயம்புத்தூரில் இருந்தாலும் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு டெய்லி ட்ரெயின் கூட வந்திருக்கும், நம்ம பார்த்துருப்போம். ட்ரெயின் வசதி மூலமாக அதை நாம் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். மற்ற இடங்கள்லாம் பாருங்கள், இது வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்போர்ட் வசதிக்காக கொடுத்துருப்பாங்க. ஒன்றுலாம் பக்கத்தில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இடையில இந்த சென்டரில் இருக்கிறதுனால இங்கே வந்து இந்த மினரல்ஸ்லாம் இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம்ஸில் என்னென்ன கேள்விலாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு ரீஜனில் என்னென்ன நகரங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு விசாகப்பட்டினம் ரீஜனில் என்னென்ன நகரம் இருக்கும்? விசாகப்பட்டினம், குண்டூர் ஆந்திராவில் இருக்கும். அந்த மாதிரி கேள்வி வரும். அதே போல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ் வந்து எங்கே இருக்கும் அதிகமாக? இந்த சோட்டா நகர் ரீஜனில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்த இடங்கள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும். இல்லை இல்லை, அங்கே வந்து மினரல்ஸ் பொருட்கள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து IT sector தான் இருக்குதா? இந்த சோட்டா நகரில் IT sector தான் இருக்குதா? எதுவும் கிடையாது. அதே போல் இங்கே பெங்களூர் ரீஜனில் கண்டிப்பாக IT sector இருக்குது. ஹுக்ளி ரீஜனில் IT sector இல்லை. ஸோ இது மாதிரி IT sector ஒரு 4 கொடுத்துட்டு இதில் எங்கெங்கெல்லாம் வந்து IT sector இருக்குது, இங்கே IT sector இல்லை. உதாரணத்துக்கு இந்த அகமதாபாத்தில் வந்து IT sector இருக்கா? அகமதாபாத்தில் ஐடி செக்டரே கிடையாது. ஸோ அகமதாபாத்தில் IT sector கிடையாது, இந்த இடத்துல IT sector கிடையாது, இந்த இடத்துல IT sector கிடையாது, இங்கேயும் IT sector கிடையாது. ஸோ விசாகப்பட்டினத்தில் IT sector இருக்கா? விசாகப்பட்டினத்தில் IT sector இருக்கா? விசாகப்பட்டினத்தில் ஐடி செக்டரில் இருக்குது இல்லை. ஸோ எந்த இடத்துல நம்மளுக்கு IT sector இருக்குது? இந்த மகாராஷ்டிரா ரீஜனில், கேரளா ரீஜனில், பெங்களூர் ரீஜன், அதன் பிறகு விசாகப்பட்டினம். விசாகப்பட்டினத்தில் இருக்குதா?
இல்லை, விசாகப்பட்டினத்தில் இல்லை. நமக்கு மொத்தமே வந்து ஒரு 3 இடங்களில் தான் நமக்கு IT sector இருக்குது. இந்த 3 இடங்களில் மட்டும்தான் IT sector இருக்குது. இப்போ கேள்வியாக வரலாம், மும்பை, பெங்களூர், கொல்லம், அதுக்கப்புறம் சோட்டா நாக்பூர், இந்த 4 இடங்களை கொடுத்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் செக்டார் சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ் இங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும். கிடையாது. அப்போ நம்ம எதில் எலிமினேட் பண்ணோம்? சோட்டா நாகர்பூர் வந்து எலிமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது சார்ந்து தான் கேள்விகள் வரும். இப்போ ஜூட் இண்டஸ்ட்ரி எங்கே அதிகமாக இருக்கும்? ஹூக்ளி பெல்ட்டில் அதிகமாக இருக்கும். இந்த காயர் இண்டஸ்ட்ரி எங்கே இருக்கும்? கொல்லம் ஏரியாவில் அதிகமாக இருக்கும். இந்த ஹேண்டிகேப் பொருட்கள்லாம் எங்கே இருக்கும்? இங்கே டெல்லி பெல்ட்டில் அதிகமாக இருக்கும். இந்த டொபாக்கோ அந்த பிறகு இந்த ஸ்பைசஸ்லாம் எங்கே அதிகமாக இருக்கும்? விசாகப்பட்டினம் ரீஜன்ஸில் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி இது சார்ந்தான் கேள்விகள் வரும். சரிங்களா? இந்த கிளாஸ் நம்ம என்ன பார்த்தோம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான இண்டஸ்ட்ரி ரீஜன்ஸை பற்றி பார்த்தோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.